ராவுத்தர் குமாரசாமி கோவில் ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? கோவில்னு போட்டு அதுக்கு முன்னாடி ராவுத்தர் அப்படிங்கிற ஒரு அடைமொழியா வருது பாத்தீங்களா? இது வந்து நம்ம தமிழகத்துல இந்து முஸ்லீம் ஒற்றுமைகள் எந்த அளவு அந்த காலத்திலிருந்து இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் இது. அதை பத்தின ஒரு பதிவு எப்ப பார்ப்போம். நான் ஏற்கனவே வந்து இதை வந்து கட்டுரையா போட்டிருக்கிறேன் இதுல பிளாக்கர்ல. அதை அப்படியே அந்த செய்தியை படிச்சுட்டு அதை பத்தின விளக்கத்தையும் பார்ப்போம். செய்நன்றி என்பது அரிதாகி போன இந்த உலகத்துல நூற்றாண்டுகளுக்கு முன்பு செய்த ஒரு உதவிக்காக முஸ்லிம் மக்களுக்கு நன்றி சொல்லும் விதமா கோயில் கட்டி கும்பிட்டு வருகிறது கொங்கு சமூகம். கொங்கு நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி வட்டத்தில் சிவகிரி அருகே இருக்கிறது காகம் என்ற கிராமம். பேரே ஒரு வித்தியாசமா இருக்கு, காகம். இந்த கிராமத்துல கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினர் இன்றளவும் வழிபட்டு வரும் தெய்வத்தின் பெயர் ராவுத்தர் குமாரசாமி. மசூதியா கோவிலா என்று பிரச்சனை இருந்து வரும் நம்ம நாட்டில்தான் இப்படி ஒரு இணக்கத்தலம் காகம் கிராமத்தில் உள்ளது. எப்போதும் தங்களது மூதாதையர் பட்ட நன்றி கடனுக்காக இப்போது முஸ்லிம்களை தெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள் கொங்கு சமூகத்தினர். திருமுருகன் பூண்டி சிற்பங்கள், மருதமலை முருகன், திருமூர்த்தி மலை சிவன் என கொங்கு மண்டலத்தின் பெருமையை நினைவு கூறும் வகையில் பல ஆன்மீக தலங்கள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் விட ஒருபடி மேலாகத்தான் தெரிகிறது மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக விளங்கும் ராவுத்தர் குமாரசாமி கோவில். பொதுவாக தமிழக கோயில்களில் முக்கியமாக கருப்பையா, சுடலை மாடன், ஐயனார் போன்ற சிறு தெய்வ கோயில்களில் வண்ணமயமான குதிரைகள் மீது தெய்வங்கள் காவலுக்கு செல்லும் வகையிலான சிற்பங்கள் அமைந்திருக்கும். நம்ம ஒவ்வொரு கிராமங்களையும் பார்க்கலாம், இந்த மாதிரி காவல் தெய்வம்னு அவங்க வச்சு வழிபடுறது அவங்களுடைய வழக்கம். எங்க ஊர்லயும் இருக்குது அது மாதிரி. குதிரையின் மீது அமர்ந்திருப்பது ஐயனார் உள்ளிட்ட தெய்வங்கள் மட்டுமே. ஆனால் காகம் என்னும் இடத்தில் அமைந்துள்ள ராவுத்தர் குமாரசாமி கோவிலில் உள்ள குதிரையின் மீது முஸ்லிம் ராவுத்தர் கத்தியை ஏந்துவாறு அமர்ந்திருப்பது மத நல்லிணக்கத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. காகம் பகுதியில் அமைந்துள்ள இந்த ஆலயம் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் கண்ணன் கூடத்தைச் சேர்ந்த ஒரு பகுதி. இந்த கோவிலில் சிறு சிறு தூண்களும் ஒரு கோபுரமும் விமானமும் இருக்கின்றன. நுழைவாயிலில் தொடங்கி கோயில் முழுக்க ராவுத்தரின் சிற்பங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த கோயில் முழுக்க ராவுத்தரோட சிலை தான் இருக்குதான். இந்த கோவிலில் கருவறையின் வாயிற்கதவு மீது லுங்கி உடுத்திய ராவுத்தர் சிலை ஒன்று புகைப்பிடிப்பது போல் உள்ளதை காண முடியும். கருவறையில் உள்ள குமாரசாமி சிலைக்கு அருகே ராவுத்தர் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குமாரசாமி சிலைக்கு பக்கத்திலே ராவுத்தர் சிலையும் வச்சிருக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் துருக்கநாச்சியார், ஐயப்பன் கோயிலில் வாவர் சாமி, மேலச்சூர் திரௌபதி அம்மன் கோவிலில் முத்தல ராவுத்தர் என தொன்மை காலம் தொட்டே இந்து கடவுள் ஸ்தலங்களில் முஸ்லிம் காவல் தெய்வங்களை கொண்டாடும் கலாச்சாரம் உள்ளது. இங்க மட்டும் இல்ல, எல்லா இடங்களையும் இருக்குதுங்க.
தமிழ் முஸ்லிம்களான குதிரை வியாபாரம் செய்து வரும் ராவுத்தர்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தின் காவல் தெய்வமாக எப்படி ஆனார்கள் என்று காகம் கிராமத்தில் சில பெரியவர்களிடம் விசாரித்தோம். அப்ப விசாரிக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னாக்க, 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்க மூதாதையர் கூட்டம் அரவக்குறிச்சி பக்கத்துல இருக்கிற கன்னிவாடியில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப அது கரூர்ல இருக்குதுங்க. அப்ப அங்கேயே ஏதோ பெரிய சண்டை வந்து எங்க மூதாதையர்கள் எல்லாம் ஆபத்துல இருந்தாங்களாம். அங்க இருந்த முஸ்லீம் ராவுத்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்க மூதாதையர்களை உயிரை காப்பாத்தி வெளியூருக்கு அனுப்பி வச்சாங்க. அப்போ கன்னிவாடியிலிருந்து கிளம்பினவங்க ஈரோடு பக்கம் சிவகிரி வந்து செட்டில் ஆயிட்டாங்க. உசிரை காப்பாத்தி வாழ்க்கை கொடுத்த நன்றிக்கடனுக்காகத்தான் இங்க குலதெய்வ கோயிலோட ராவுத்தர்களுக்கும் சிலை வச்சிருக்கிறாங்க. எங்க மூதாதையர்களோட உசிரை காப்பாத்தினதுனால்தான் இன்னைக்கும் நாங்க தலைமுறை தலைமுறையா இங்க வாழ முடியுது. அப்படிப்பட்ட நல்ல காரியத்தை செஞ்ச ராவுத்தர்களுக்கு நாங்க நன்றி செலுத்தணும் இல்லைங்களா? அதனாலதான் பரம்பரை பரம்பரையா 400-500 வருஷமா இந்த ராவுத்தர் வழிபாட்டை விட்டுடாம வச்சிருக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஆச்சரியப்படுத்தினார்கள். வெள்ளையம்மாள் காவியத்தில் கவிஞர் கண்ணாடி பெருமாள் இந்த தகவலை குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஒரு காவியத்துல வந்து இந்த இதெல்லாம் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தாப்புல 15ஆம் நூற்றாண்டில் தமிழ் புலவர் அருணகிரிநாதர் முருகனை ராவுத்தர் முருகன் என்று வர்ணிக்கிறார். முருகனையே ராவுத்தராக மாறிய முருகன் சுரா என்ற அசுரரை கொன்றதாக கூறப்படுகிறது. அசுரரை கொன்ற ராவுத்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். அதன் பின்னர் அவர் மயில் ஏறிச் செல்வதால் மாமயில் ஏறும் ராவுத்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். அது அங்கே அப்படி ஒரு கதையும் ஓடிட்டு இருக்குது. கண்ணன் கூட்டத்தினர் முருகனை அபிஷேகமூர்த்தி என்று அழைக்கின்றனர். 10 ஆண்டுகளுக்கு முன் அவருக்காக பாரம்பரிய முறையில் கோயில் கட்டப்பட்டது. கோயில் கட்டுவதற்கு முன்னும் ராவுத்தர் குமாரசாமி ஒரு கூரையின் அடியில் வைக்கப்பட்டிருந்தார். அங்கு வைக்கப்பட்ட ராவுத்தர் சிலைகள் வேங்கை மரத்தால் செதுக்கப்பட்டவை. வேங்கை போர்க்குணம் மிக்க வனவிலங்காகும். அபிஷேகமூர்த்தியின் கோபுரத்தை குளிர்விக்க வேண்டும் என்பது அவசியமாக இருந்தது. எனவே வேங்கை மரத்தால் சிலைகள் வடிவமைக்கப்பட்டன என்று கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவரும் கோயிலின் பூசாரியுமான மகாலிங்கம் தெரிவித்தார். இந்த கோயிலின் வழிபாட்டு முறைகள் பற்றி விசாரிக்கும் போது மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்தன. திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை வாரத்துக்கு 2 நாள் பூஜை. அமாவாசையான பூஜை விசேஷமாக இருக்கும். 3 வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா வரும். அப்ப ராவுத்தருக்கு பொங்க வச்சு குறைஞ்சது 500 கிடா வெட்டுவாங்க. இப்பெல்லாம் அப்பப்ப எங்க கூட்டத்துல இருந்து வெளியூர்ல செட்டில் ஆனவங்க வந்து ஆடு வெட்டி பூஜை நடத்திட்டு போறாங்க. 500 ஆடு வெட்டி, ஆக அவ்வளவு பெரிய விருந்து படைக்கிறாங்க அந்த ராவுத்தருக்கு.
கோவில் சன்னதியில் பொதுவாக பழங்களும் மலர்கள் மட்டுமே தெய்வங்களுக்கு படைத்து வந்த நிலையில் ஆடு வெட்டி மது வகைகளை வைத்து படைப்பது கிராமிய சிறுதெய்வ வழிபாட்டு முறையின் தாக்கமாக கருதப்படுகிறது. காகம் கோயிலை பற்றி அலைபேசியில் விசாரித்த நம்மிடம், ஈரோடு பக்கம் வந்தீங்கன்னா சொல்லுங்க, நாங்களே வந்து உங்களை அழைச்சிட்டு போறோம், நம்ம கோயிலுக்கு நீங்கள் வரணுங்க என்று அன்பை கொட்டுகிறார்கள் கிராமத்தார். ஒரு முறை விசாரித்ததற்கு இப்படி அன்பு காட்டுகிறவர்கள் மூதாதையர்கள் உயிர்களை காப்பாற்றிய ராவுத்தர்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவதில் ஆச்சரியம் இல்லை. இது வந்து நம்ம தமிழ் பத்திரிகையில வந்த கட்டுரை. அது அப்படியே நான் வந்து முன்னாடி வந்து பிளாக்கர்லையும் பதிவாகப்பட்டது, இப்ப அதை யூடியூப்லயும் அதை ஏற்றி விட்டுருக்கேன். ஆனா இது வந்து இந்து மத வழிபாட்டு முறைப்படி அவர்கள் செய்யறாங்க, அது அவர்களுடைய கலாச்சாரம்னு வச்சுங்களேன். ஆனா இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் படி இப்படி வந்து சிலைகளை வந்து வடிக்கிறது தவறுங்க. ஏன்னா ஏக இறை கொள்கைக்கு அது வந்து பங்கம் விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால இஸ்லாம் வந்து இதுல வந்து ரொம்ப ரொம்ப கண்டிஷனா இருக்குது. என்னதான் நீங்க அன்பு செலுத்தினாலும் அன்பு வந்து அது வேற வகையில எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். அதை வந்து சிலையா வடிச்சு செய்யணுங்கிறது இஸ்லாமிய முறைப்படி ஏற்புடையது அல்ல. ஒன்றை குலம் ஒருவனே தேவன் நம்ம முன்னோர்கள் சொன்னது இஸ்லாமை ஃபாலோ பண்றதுனால ஏகதெய்வ கொள்கைக்கு வந்து எந்த விதத்திலும் சமரசம் செய்துக்கிறது அல்ல இஸ்லாம். அதனாலதான் தர்காக்கள் வணக்கங்களை கூட நம்ம வந்து குறை கூறிட்டு இருக்கோம். தர்கா வணக்கங்கள் இஸ்லாத்துல முற்றிலுமா தடை செய்யப்பட்டது. நபிகள் நாயகத்துல அங்கே வந்து பெரும்பெரும் நபிமார்களுடைய கல்லறைகள்லாம் இருந்துச்சு. இப்ப இங்கேயாவது மகான்களுடைய கல்லறை தான் நாகூர் தர்கா, அஜ்மீர் இப்படிலாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து அரபு நாடுகள்ல நபிமார்களுடைய கல்லறைகள் இருந்துச்சு. ஏன்னா 1,20,000 நபிமார்கள் வந்துருக்காங்கல்ல, அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட சில நபிமார்கள் அரபு உலகத்துல வந்துருக்கிறாங்க. அப்ப அந்த சமாதிகள் எல்லாம் வந்து நபிகள் நாயகம் வந்து தன்னுடைய மருமகன் அலிட்ட சொல்லி அது எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இடிச்சு எல்லாமே தரைமட்டமாக்கப்பட்டது. என்ன ஏகதெய்வ கொள்கைக்கு அது வந்து ஊறு விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால. ஆக இந்த மக்கள் எந்த வகையில நன்றி செலுத்துவதற்காக முஸ்லிம்களுக்கு கோவில் கட்டியிருக்கிறாங்க, அதை வந்து நம்ம பாராட்டுவோம், அவர்களுடைய எண்ணத்துக்கு பாராட்டுவோம். இந்த வழிமுறை வந்து தவறான வழிமுறை இஸ்லாமிய கண்ணோட்டத்தின்படி. அது இந்து மத கண்ணோட்டத்தின்படி அது ஓகே, அதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறது. அதை விட முக்கியம் இதுல வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை, அது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்து முஸ்லீம் ஒற்றுமைங்கிறது காலகாலமா நம்ம தமிழகத்துல இருந்துட்டு இருக்குது. அது கடைசி காலம் வரைக்கும் அப்படியே தொடரணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம்.